Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் National Sports Awards இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. கரெக்டாக பதில் சொன்ன five second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை சாத்விக் சாய்ராஜ் ராங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி ஆகிய இருவருக்கும் மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் விளையாட்டுத் துறையில் வழங்கப்படும் மிக உயரிய விருது மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது ஆகும். முதலில் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது என்றழைக்கப்பட்ட விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. உலக பேட்மிண்டன் தரவரிசையில் முதலிடம் பிடித்த முதல் இந்திய இரட்டையர் என்ற பெருமையை இருவரும் பெற்றுள்ளனர். மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது பற்றி பார்க்கலாம். கடந்த நான்கு ஆண்டுகளில் தாம் சார்ந்த விளையாட்டில் மிகச்சிறந்த முறையில் செயலாற்றி நாட்டுக்கு பெருமை சேர்த்தோருக்கு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது வழங்கப்படுகிறது. மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. இவ்விருதை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாத் ஆனந்த், செஸ் விளையாட்டு வீரர் ஆவார். இந்த விருதுடன் பதக்கம், சான்றிதழ், ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் ரொக்கமும் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகளை யாருடைய தலைமையிலான தேர்வுக்குழு பரிசீலித்தது? விடை ஏ எம் கான்வில்கர். விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் போட்டியாளர்கள், பயிற்சியாளர்கள், பங்களிப்பாளர்களுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகிறது. ஒன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த விருதுகளை வழங்க உள்ளார். தேசிய விளையாட்டு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. பிரபல ஹாக்கி வீரர் தயான்சந்த் சிங் பிறந்த நாள் இந்தியாவில் தேசிய விளையாட்டு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தயான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது?
விடை மூன்று பேர். தயான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது மூன்று பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் Manjusha Kanwar badminton, Vineet Kumar Sharma hockey, Kavitha Selvaraj kabaddi. இதில் கவிதா செல்வராஜ் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தயான்சந்த் விருது பற்றி பார்க்கலாம். தயான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது போட்டியாளராக இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் விளையாட்டிற்கு பங்களிப்பு செய்து வருவதற்காக வழங்கப்படுகிறது. இந்த விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இரண்டு. இந்த விருதுடன் தயான்சந்த் வெண்கல சிலை, சான்றிதழ், அங்கி மற்றும் ரூபாய் பத்து லட்சம் ரொக்கம் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான துரோணாச்சாரியா விருது பெற்ற ஆர் பி ரமேஷ் எந்த துறையுடன் தொடர்புடையவர்? விடை செஸ், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். சிறந்த பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படும் விருது துரோணாச்சாரியா விருதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான துரோணாச்சாரியா விருது ஐந்து பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் லலித்குமார் மல்யுத்தம், R P Ramesh chess, Mahavir Prasad Saini para தடகளம், சிவேந்திர சிங் ஹாக்கி, கணேஷ் பிரபாகர் மல்லர் கம்பம். பயிற்சியாளராக இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சிறந்த பங்களிப்பை வழங்கியதற்காக துரோணாச்சாரியா வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுகிறது. அதற்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் மூன்று பேர். அவர்கள் இ பாஸ்கரன் கபடி, ஜஸ்கிரத் சிங் கிராவல் கோல்ஃப், ஜெயந்தகுமார் புசிலால் டேபிள் டென்னிஸ். துரோணாச்சாரியார் விருது பற்றி பார்க்கலாம். துரோணாச்சாரியார் விருது என்பது பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படும் விருதாகும். இந்த விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. துரோணாச்சாரியார் விருதுடன் துரோணாச்சாரியார் வெண்கல சிலை, சான்றிதழ், அங்கி மற்றும் ரூபாய் பதினைந்து லட்சம் ரொக்கம் வழங்கப்படும். பல்கலைக்கழகங்கள் இடையேயான போட்டிகளில் சிறப்பிடம் பெற்றவைக்காக வழங்கப்படும் தேசிய விளையாட்டு விருது எது? விடை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. குருநானாக் பல்கலைக்கழகம் முதலிடத்தையும், லவ்லி தொழில்முறை பல்கலைக்கழகம் இரண்டாம் இடத்தையும், குருசேத்ரா பல்கலைக்கழகம் மூன்றாம் இடத்தையும் பிடித்தது. முதலிடத்திற்கு ரூபாய் பதினைந்து லட்சம் ரொக்கமும், இரண்டாம் இடத்துக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரொக்கமும் பரிசு தொகையாக வழங்கப்படும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான அர்ஜுனா விருது பெற்ற முரளி ஸ்ரீசங்கர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை தடகளம். அர்ஜுனா விருது பற்றி பார்க்கலாம். அர்ஜுனா விருது கடந்த நான்கு ஆண்டுகளில் தாம் சார்ந்த விளையாட்டுகளில் சிறப்பாக செயல்பட்டதற்காக வழங்கப்படுகிறது. அர்ஜுனா விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த விருதுடன் அர்ஜுனர் வெண்கல சிலை, சான்றிதழ், அங்கி மற்றும் ரூபாய் பதினைந்து லட்சம் ரொக்கம் வழங்கப்படும். அர்ஜுனா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெற்றவர்கள் மொத்தம் இருபத்தி ஆறு பேர். இந்திய வேகப்பந்து வீச்சாளர் Muhammed Shami, தமிழக செஸ் வீராங்கனை ஆர் Vaishali, பாரா வில்வித்தை வீராங்கனை சீத்தல் தேவி ஆகியோர் இந்த இருபத்தி ஆறு பேர் பட்டியலில் அடங்குவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அர்ஜுனா விருது பெற்றவர்கள் பட்டியல் மற்றும் அவர்கள் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் என்பதை பார்க்கலாம். எக்ஸாம்ஸில் பொறுத்துகள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓஜாஸ் பிரவீன் தியோடேல் வில்வித்தை, அதிதி சிவாமி வில்வித்தை, முரளி ஸ்ரீசங்கர் தடகளம், ஆர் Vaishali செஸ், பாருல் சௌத்ரி தடகளம், முகமது ஹசாமுதீன் குத்துச்சண்டை, Muhammed Shami கிரிக்கெட், அனுஷ் அகர்வல்லா குதிரையேற்றம், திவ்ய கிருதி சிங் குதிரையேற்றம், தீக்ஷா தாகர் கோல்ஃப், கிருஷ்ணன் பகதூர் பதக் hockey, Sushila Chanu hockey, Pawan Kumar kabaddi, Ritu Negi kabaddi, Nasreen kho kho, Pinki lawn bowls, Jaswari Pratap Singh Tomar துப்பாக்கிச் சுடுதல், ஈஷா சிங் துப்பாக்கிச் சுடுதல், Harinderpal Singh Sandhu squash, Ayhika Mukherjee table tennis, Sushil Kumar மல்யுத்தம், அண்டிம் மல்யுத்தம், ரோஷிபினா தேவி உஷு, ஷீத்தல் தேவி பாரா வில்வித்தை, அஜய்குமார் ரெட்டி பார்வையற்றோர் கிரிக்கெட், பிராச்சி யாதவ் பாரா கேனோயிங். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது பெற்றவர் யார்? விடை சரத் கமல், டேபிள் டென்னிஸ் விளையாட்டுடன் தொடர்புடையவர். தற்போது மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருதுடன் வழங்கப்படும் ரொக்க பரிசு எவ்வளவு?
விடை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம். நண்பர்களுக்கான கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.